இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை முறை நீங்க களைப்பா இருந்திருக்கிறீங்க, எத்தனை முறை சோர்வா இருந்திருக்கிறீங்க, எத்தனை முறை ஏமாற்றத்துல இருந்திருக்கிறீங்க, எத்தனை முறை நீங்க தனிமையில அழுது விட்டு நீங்க உங்களுக்கு கண்களை துடைத்து கொண்டு வந்து இருக்கிறீங்க. ஆனா இப்ப அந்த சூழ்நிலை எங்க போனது? அந்த சூழ்நிலை உங்களை விட்டு எப்படி மாறினது? காரணம், அந்த சூழ்நிலையில நீங்கள் அழுதாலும் அந்த சூழ்நிலையில உங்களை நினைவு கூர்ந்தவர் உங்களோடு கூட இருந்தார். கரங்களை தட்டுங்க. நீங்க வெறுமையா இருந்ததை நீங்க மட்டும்தான் உணர்ந்தீங்க. நீங்க தனிமையா இருந்ததை நீங்க மட்டும்தான் உணர்ந்தீங்க. ஆனா உங்களோடு உங்களை படைத்தவர் இருந்தார், உங்களோடு உங்களை அழைத்தவர் இருந்தார், உங்களோடு கருவில சுமந்த அந்த தேவன் கூட இருந்தபடினால இன்றைக்கு அந்த பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள் அது எப்படி நம்முடைய கைவிட்டு போனது என்று சொல்லி தெரியாமலேயே நாம இன்னைக்கு சமாதானத்திற்குள்ளேயும் சந்தோஷத்துக்குள்ளேயும் வந்திருக்கிறோம். ஆனாலும் இன்னைக்கும் நமக்கு ஒரு சில பாடுகள், ஒரு சில வேதனைகள், ஒரு சில பலவீனங்கள் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருந்த அந்த நிலையில நேரத்துல நம்ம எல்லாரையும் தவறா நினைச்சிருந்தோம். ஏன் தேவனை கூட நம்ம தவறா நினைச்சோம். நம்ம கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் என்னுடைய கண்ணீரை பார்க்கல, தொடைக்கல, என் சத்தத்தை கேட்கல, எனக்கு உதவி செய்யல. டாக்டர் கிட்ட போனேன், அவர் வந்து நெகட்டிவான ஒரு பதில் கொடுத்துட்டாரு. என்னுடைய சரீர ஆரோக்கியத்திற்கு பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பதிலை கொடுத்துட்டாரு. ஐயோ, இந்த கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தோம். நம்பின உறவுகள் நம்மை விட்டு விலகி போனாங்க. ஆமென். ஐயோ, நான் இவர்களை மலை போல நம்பினேனே, இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, என் கூட யாரு இருக்கிறான் என்று சொல்லி நீங்களும் நானும் ஏங்கி தவித்து கொண்டு இருந்தோம் இல்லைங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ தனியா இல்ல, நான் உன் கூட இருந்தேன். நான் உன் கூட இருந்த அந்த பிரசனத்தை நீ உணராம உன்னுடைய பிரச்சனையை நீ உணர்ந்தபடினால நான் உன் கூட இருந்ததை நீ மறந்து போயிட்ட மகனே, மகளே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இல்லை லூயா.